ஏய் தீபனே.
அதுக்கு ஏன் உங்களை அடிக்கிறாங்க?
மணப்பாறையில் தந்தை மகன் இடையே ஏற்பட்ட மோதலில் போலீஸ்காரர் ஒருவர் அடிவாங்கிய நிலையில் கூண்டோடு போலீசாரை மாற்றி அதிரடி உத்தரவிட்டுள்ளார் திருச்சி சரக டிஐஜி வருண்குமார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவராக இருப்பவர் மோகன்தாஸ். கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு மணப்பாறைப்பட்டி சாலையில் உள்ள ஒரு கடையின் முன்பு நடு ரோட்டில் வழக்கறிஞர் மோகன்தாசுக்கும் அவரது மகன் தீபனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவருக்கொருவர் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு ஆபாச வார்த்தைகளால் பேசி சண்டையிட்டுள்ளனர். அப்போது அவருடைய மகன் தீபன் அங்கிருந்த கட்டைகள் மற்றும் கற்களை கொண்டு அங்கிருந்த கடைகளை சேதப்படுத்தியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து சென்ற காவல் உதவி ஆய்வாளர் தினேஷ் என்பவரின் இருசக்கர வாகனத்தின் மீதும் கற்களை வீசியும் காவலர் வினோத்குமாரின் தலைக்கவசத்தை உடைத்தும் தடுக்கச் சென்ற தலைமை காவலர் பாஸ்கர் என்பவரின் பின்தலையில் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசார் எவ்வளவோ கூறியும் தடுத்தும் அதையும் மீறி தீபன் மேல் சட்டை இல்லாமல் தொடர்ந்து ரகளையில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் தந்தையும் மகனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட நிலையில் திடீரென போலீசாரின் இருசக்கர வாகனத்தில் இருந்த லத்தியை எடுத்து வழக்கறிஞர் மோகன்தாஸ் தனது மகனை லத்தியால் அடிப்பதும் அப்போது போலீசாரின் தலையிலும் அடிபட்டுள்ளது. இந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தந்தையும் மகனும் ரகளையில் ஈடுபட்ட நிலையில் வழக்கறிஞர் சங்க தலைவர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்கிய நிலையில் இது குறித்த வீடியோ வெளியாகி போலீசார் மோகன்தாஸிடம் புகார் மனுவை வாங்கி வழக்கு பதிவு செய்து தீபனை கைது செய்தனர். இச்சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்க தவறிய எஸ்ஐ தினேஷ் மற்றும் போலீசார் வினோத்குமார், பாஸ்கர் ஆகிய மூவரும் திருச்சி ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் மணப்பாறை இன்ஸ்பெக்டர் குணசேகரன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மணப்பாறை, வையம்பட்டி, துவரங்குறிச்சி காவல் நிலையங்களின் ஆய்வாளர்களை பணியிட மாற்றம் செய்து அதிரடி உத்தரவிட்டுள்ளார்.
ஏய் தீபனே.
அதுக்கு ஏன் உங்களை அடிக்கிறாங்க?